வணக்கம் தமிழர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். dishathana அவங்க சூப்பர் சிங்கரில் ரொம்பவும் சூப்பராக பாடி செகண்ட் ப்ரைஸுமே வின் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் பல ஷோக்கள்லையுமே இப்போது இவங்க போய் பாட்டு பாடிட்டு வராங்க. சமீபத்தில் கூட அண்டாக்கா கம்சம் ஷோவில் இவங்க கலந்துருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ரீசண்டாக இவங்க ஒரு ஸ்டேஜ் ஷோவில் போய் பாடியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து பல ஸ்டேஜ் ஷோவில் சூப்பராக இவங்க பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில் தான் இப்போ ஒரு ஹாப்பி நியூஸும் வெளியே இருக்குது. இவங்க ஒரு திரைப்படத்தில் பாட போகிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியே இருக்குது. இப்போ வரைக்கும் dishathana அவங்க அஃபீஷியலாக எந்த படத்தில் பாடுறேன் அப்படின்றத சொல்லலை. ஆனால் கூடிய விரைவில் அவங்களுமே இதை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி தான் செய்தி வெளியே இருக்குது. இதே போல் சூப்பர் சிங்கர் லெவனுமே சூப்பரான ஒரு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. இப்போது அந்த தகவல் வெளியே இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் டூ அர்பன் மற்றும் rural T R P rating super singer லெவனுக்கு கிடச்சிருக்கு. இது மிகப்பெரிய அளவில் கிராண்ட் ஃபினாலுக்கு நடந்த டிஆர்பி ரேட்டிங்னு சொல்லலாம். சூப்பர் சிங்கர் டீமுக்குமே tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.